ரைட் பிரெயின் வலது பக்கம் மூளை, இடது பக்கம் மூளை, இடது பக்கம் மூளை, வலது பக்கம் மூளை, வலது பக்க இடது பக்க மூளை கான்சியஸ் பிரெயின், இடது பக்க மூளை சப்கான்சியஸ் பிரெயின். கான்சியஸ் பிரெயின்ல நீங்க சாரி சப்கான்சியஸ் பிரெயின்ல என்ன போட்டாலும் அது பிடிச்சிக்கும். கான்சியஸ் பிரெயின்ல என்ன போட்டாலும் பிடிக்காது. ஆனா கான்சியஸ் பிரெயின்ல போட்டீங்கன்னா ஏதோ ஒரு நெருடல், உடம்புக்குள்ள எறும்பு போயிடுச்சுன்னா அது எறும்பு எங்க இருக்குன்னு நமக்கு தெரியும், அது ஓடுறது பண்றது எல்லாமே நமக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த இடது பக்கம் மூளைக்கு ஏதாவது போட்டுட்டீங்கன்னா ஏதோ ஒண்ணு வேலை பண்ணுதுன்னு தெரியும் இடது பக்கத்துல. ஆனா அது பதியாது. அது பதியணும்னா வலது பக்க மூளையில தான் போடணும். காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பிங்கிறது இடது பக்க மூளைக்கு போடக்கூடிய ப்ரோக்ராம். நேர்மறை எண்ணங்களை இடது பக்க மூளைக்கு அடிக்கடி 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 எப்ப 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 ஓசிடி ப்ராப்ளம் உங்களுக்கு வருது, அந்த ஓசிடி ப்ராப்ளத்துக்கு எதிரான நேர்மறை எண்ணங்களை நீங்களே மனசுக்குள்ள சொல்லிக்கிறது. நீங்க பார்த்திருப்பீங்க, சில பேர் ரோட்ல போயிட்டு இருப்பான், உங்க முகமே தெரிய மாட்டேங்குதே, பின்னாடி விளக்கு இருக்கு, நீங்க முன்னாடி உட்காந்துருக்கீங்க. விளக்க பார்த்து உட்காந்தீங்கன்னா ரோட்ல சில பேர் போவாங்க, பார்த்திருப்பீங்க. அவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டே போவான். அவன் பக்கத்துல கூட பக்கத்துல போய் என்னடா பேசுறான்னு கேட்டீங்கன்னா ஏதோ சண்டை மாதிரி இருக்கும். அது இன்னும் தாடை போட்டுன்னு ஏதாவது அப்படியே பேசிக்கிட்டே போவான். என்னடா பைத்தியக்காரன், யாருமே கூட இல்லை, அவன் பாட்டுக்கு ஒண்டியா பேசிட்டு போறான், மண்டை குழம்பு போச்சா அவனுக்கு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அவன் வீட்டுக்கு போறப்ப பொண்டாட்டியை எப்படி ஹேண்டில் பண்றது, இந்த அப்பா அம்மாவை எப்படி ஹேண்டில் பண்றது, மாமனார் மாமியார் எப்படி ஹேண்டில் பண்றது, காத்தால சண்டை போட்டுட்டு வந்தேன், பொண்டாட்டி கரண்டியை வச்சுக்கிட்டு கேட்டு முன்னாடி நிப்பா, எப்படி நான் அவகிட்ட இருந்து தப்பிச்சுக்கிறது, கிளீனா ஸ்கெட்ச் போடுவான் பாருங்க. விஷுவலைசேஷனுங்கிறது கண்ணு முன்னாடி கொண்டு வர்றது எல்லாத்தையுமே. இவன் பிக்சரையே ஓட்டுவான், சிவாஜி கணேசன் நடிச்ச மாதிரி நடிப்பான் ரோட்ல. கிளீனா ஸ்கெட்ச் போட்டுக்கிட்டு வீட்டுக்கு போய் அடிச்சான்னா பொண்டாட்டி விழுந்துருவான். அடின்னா அடி, கை அடி இல்லை, ஆர்குமெண்ட். காத்துக்கிட்டு இருக்கிற பொண்டாட்டி கூட ஆர்கியூ பண்ணி அவன் வென்னுடுவான், அவன் அடங்கிடுவான். அவன் அந்த அளவுக்கு சக்தி இருக்கு காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி. உங்களோட நீங்கள் பேசிக்கிறது.
பார்க்கிறவங்களுக்கு பைத்தியம் மாதிரி இருக்கும். ஆனா மண்டை எக்கச்சக்கமா தன்னுடைய நிலையை இழந்து உங்களை அது சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப நீங்க அதற்கு எதிரான நான் சொன்ன விதத்தில் நேர்மறை எண்ணங்களை நீங்க தலைக்குள்ள போட்டீங்கன்னா இடது பக்க மூளையில தற்சமயத்துக்கு நீங்க வெளியே வரலாம். ஆனால் பர்மனண்டாக வலது பக்க மூளையில் மைண்ட் ரீப்ரோக்ராமிங்னு ஒரு டெக்னிக் இருக்கு. அதை ஃபாலோ பண்ணி நீங்க அதை ப்ரோக்ராம் பண்ணிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு நாள் உங்க மண்டையில் என்ன வந்துட்டு இருக்கு ஆலோசனைகள் அது செயலிழக்க செய்யும். இது முடியும், இது சாத்தியம். இது ஒன்றினால் மாத்திரம் டிப்ரெஷன் ப்ராப்ளத்திலிருந்து வெளியே வரலாம். வேறு எதிலிருந்தும் வெளியே வர முடியாது. எந்த மருந்து மாத்திரைகளும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. ஆனா நீங்க மைண்ட் ரீப்ரோக்ராம் பண்றதுக்கு உங்க மைண்ட் விடாது. ஏன் நீங்க வேணா சொல்லி பாருங்க, நான் சிகரெட்டு சாப்பிட மாட்டேன்னு நீங்க சொல்லிட்டு காசு வாங்காம வெளியே போங்க, உங்க மனசு சொல்லும், முட்டாள் மடையா, காசுல என்ன சிகரெட் கிடைக்காதா? எத்தனை கடையில நீ சிகரெட் வாங்கி சாப்பிட்டுருக்க? நீ சிகரெட்டு சாப்பிட்ட சாப்பிட போற, அந்த கடையில போய் கடன் கேளு, கொடுப்பான். இன்னைக்கு நீ சிகரெட் விட்டுற போற இல்லையா, ஒரு பாக்கெட்டை வாங்கி அடி அப்படின்னு சொல்லும் மனசு. அதே மாதிரி இவன் நேரா கடைக்கு போய், ஐயா பணம் எடுத்துட்டு வர மறந்துட்டேன், ஒரு பாக்கெட்டு வில்ஸ் பிளேக் கொடுங்க, ஏதோ பேரு சொல்லி வாங்குவான். மனசுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. எதை வேண்டாம்னு சொல்றீங்க அதை செய்யக்கூடிய சக்தி மனதுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால மனதுக்கு வேண்டாம் என்று சொல்லக்கூடாது, கூடாது என்று சொல்லக்கூடாது, இல்லை என்று சொல்லக்கூடாது. உண்மையாகவே வேண்டாம், இல்லை, கூடாது என்பது நல்லதுக்காக சொல்லி இருந்த வார்த்தைகளாக இருந்தால் கூட மண்டை அதை தனக்கு எதிர்மறையாக நீங்க செயல்பட்டு இருக்கீங்கன்னு நினைச்சுக்கிட்டு அதிகமாக செயல்பட ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன அது நேர்மறை எண்ணங்கள்?